இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாக இருக்கின்ற செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். முதல்ல ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். எனது பாதையிலே தான் அனுரகுமாரவும் பயணம், இந்தியாவில் ரணில் புகழாரம். நாட்டினதும் மக்களினதும் நலன் கருதி இலங்கையின் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எனது பாதையிலே பயணிக்கின்றார். அவருக்கு எனது வாழ்த்துக்கள் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார் என்பதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். மொட்டு கட்சியை பலப்படுத்தும் நாமல், மார்ச் வரை நீடிக்கும் தேங்காய் தட்டுப்பாடு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. பிரிட்டன் உட்பட பல நாடுகளுக்கு தூதுவர்களை நியமிக்காத அரசு. பிரிட்டன் உள்ளிட்ட பல நாடுகளின் தூதரகங்களில் தூதுவர்கள் நியமிக்கப்படாமல் வெற்றிடமாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது என்கிறதான அந்த செய்தி தொடர்கின்றது. சட்டவிரோத மதத்தலங்களுக்கு ஒருபோதும் அனுமதி கிடையாது, சமய கலாச்சார அலுவல்கள் அமைச்சர். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு மேலும் குறையும், அனுர அரசு அறிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு எவ்வித அச்சுறுத்தல்களும் கிடையாது என்ற புலனாய்வு அறிக்கையின் பின்னரே அவர்களுக்கான பாதுகாப்பு குறைக்கப்பட்டது. அடுத்த மீளாய்வு புலனாய்வு அறிக்கை கிடைத்த பிறகு தற்போது வழங்கப்பட்டுள்ள பாதுகாப்பு மேலும் குறைக்கப்படலாம் என அமைச்சர் கிருஷாந்த் அபேசேன தெரிவித்துள்ளார். யாழ் கட்டுநாயக்க விமான நிலையங்களை விஸ்தரிக்க முன்மொழிவு கோருகிறது அரசு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. சவேந்திர சில்வா ஓய்வு என்கிறதான வினாக்குறியுடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. நாட்டில் மீண்டும் இரத்த ஆறு ஓட எமது அரசு இடமளிக்காது, சுனில் ஹந்துன்னெத்தி திட்டவட்டம். அன்று அரசை பலவீனப்படுத்த ஒரு தரப்பினர் திட்டமிட்டு சதி, பிரதி அமைச்சர் சுனில் வட்டக்ல குற்றச்சாட்டு. மருந்துகளின் விலைகளை ஒழுங்குபடுத்துவதில் சிக்கல் என்கிறதான செய்திகள் முதற்பக்க செய்திகளாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். தீவக மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண விரைவில் நடவடிக்கை, வடக்கு ஆளுநர் வேதநாயகன் உறுதி. ஈழத்தின் மூத்த படைப்பாளி யோகேந்திரநாதன் காலமானார் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் தன்னார்வமாக இணைந்த இளைஞர்கள் டெங்கு ஒழிப்பு நடவடிக்கை என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. உயர் டிப்ளோமா பாடநெறி நிறைவு, மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கல் என்கிறதான ஒரு செய்தி. ஹெரோயினுடன் யாழ்ப்பாணத்தில் பெண் கைது, மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கல் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. வீடுகளுக்குள் நுழைந்து திருடியவரும் நகைகளை வாங்கியவரும் மறியலில். சாவகச்சேரி மீசாலை பகுதியில் வீடு புகுந்து நகைகள் மற்றும் டொலர்கள் என்பவற்றை திருடிய சந்தேக நபர் ஒருவரும் அந்த நகைகளை வாங்கிய சந்தேக நபரும் சாவகச்சேரி போலீசாரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர் என்கிறதான ஒரு செய்தி. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியக புலமை பரிசுகள் யாழில் பகிர்தல்.
சைவ புலவர் இளம் சைவ புலவர் பரீட்சை பெறுபேறுகள் வெளியீடு என்கிறதான ஒரு செய்தி. தனியார் பஸ் சாரதி மீது கடுமையான நடவடிக்கை வடமாகாண ஆளுநர் பணிப்பு. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வழித்தடத்தில் தனியார் பேருந்து ஒன்று சாரதியை நடைமுறைகளை மீறி பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் பயணித்தமை தொடர்பில் சமூக ஊடகங்களில் பரவலாக காணொலிகள் பகிரப்பட்டுள்ளதுடன் அது தொடர்பில் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகனின் கவனத்துக்கும் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இவ்வாறான சாரத்தியத்துக்கு கடுமையாக நடவடிக்கை எடுக்குமாறு வடக்கு மாகாண தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தவிசாளர் க மகேஸ்வரனை வடக்கு மாகாண ஆளுநர் அறிவுறுத்தியுள்ளார் என்கிறதானது செய்தி தொடர்கின்றது. நாட்டின் பல பகுதிகளிலும் பச்சையரிசி தட்டுப்பாடு விரைவில் தீர்வு காண நடவடிக்கை. நாட்டின் பல பகுதிகளிலும் பச்சையரிசிக்கு தட்டுப்பாடு நிலவா நிலவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அதனை விரைவில் தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என விவசாய அமைச்சர் கே டி லால்காந்த தெரிவித்துள்ளார். முன்னூற்றி எண்பத்தி மூன்று சாரதிகளுக்கு எதிராக நடவடிக்கை. இலங்கை இந்திய கூட்டு கடற்படை பயிற்சி நிறைவு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளில் விலங்குகளினால் பயிர் செய்கைக்கு ஐம்பத்தி ஐந்து தசம் மூன்று பில்லியன் ரூபாய் இழப்பு, தேசிய விவசாயிகள் கூட்டமைப்பு தெரிவிப்பு என்கிறதான செய்தி தொடர்கிறது. முட்டை விலை குறைந்தாலும் பேக்கரி பொருட்களின் விலை குறையாதாம். அதிபர்கள் இன்றி இயங்கும் பிரபல பாடசாலைகள் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. மாத்தளையில் இரண்டு இளைஞர்கள் ஆற்றில் விழுந்து உயிரிழப்பு. மாத்தளை உவர் நீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் பணிபுரிந்த இரு இளைஞர்கள் ஆற்றில் விழுந்து உயிரிழந்து உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கட்டுநாயக்கவில் ஹொக்கைனுடன் வெளிநாட்டு பெண் ஒருவர் கைது என்கிறதான ஒரு செய்தி. அரசு அதிகாரிகளுடன் போராடுகிறது அரசு, அமைச்சர் சுனில் கந்துநெத்தி என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. நுவரெலியாவில் குவியும் சுற்றுலா பயணிகள். வருட இறுதி விடுமுறைகளை முன்னிட்டு நாட்டுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ள நிலையில் நாட்டில் பல்வேறு பாகங்களிலிருந்தும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பிரயாணங்கள் நுவரெலியாவுக்கு படையெடுத்த வண்ணம் உள்ளனர் என்கிறதானது செய்தி தொடர்கின்றது. லொரி சக்கரத்தில் சிக்கிய குழந்தை என்கிறதான ஒரு செய்தி. ஓட்டோ திருட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய ஐந்து பேர் கைது. தேவையில்லாமல் உப்பை பதுக்கி வைப்பதை தவிர்க்குக. தேவையில்லாமல் உப்பினை பதுக்கி வைப்பதற்கு த பதுக்கி வைப்பதை தவிர்க்குக. கம்மாந்தோட்டை லங்கா உப்பு நிறுவனத்தின் தலைவர் டி நந்தன திலக்க மக்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார் என்கிறதானது செய்தி தொடர்கிறது. சட்டவிரோத தொல்பொருள் அகழ்வு பொலனறுவையில் நான்கு பேர் கைது. எழுபத்தையாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி என்கிறதான ஒரு செய்தி. முப்பதாயிரம் மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்ய நடவடிக்கை. சீனாவிடம் புதிய திட்டங்களை முன்வைக்க அன்று அரசு திட்டம், பல சுற்றுலா கலந்துரையாடல்கள் ஆரம்பம் என்கிறதானது செய்தி. வலி நிவாரணி மருந்தை குடித்த குழந்தை மரணம். பாதத்தில் ஏற்பட்ட வலிக்காக தாய்க்கு கொண்டு வந்த வலி நிவாரணி மருந்தை சிறு குழந்தை ஒன்று குடித்து உயிரிழந்துள்ளது என்கிறதானது செய்தி தொடர்கின்றது. ஐக்கிய தேசிய கட்சியை அழிப்பதற்கு இடமளியோம் ரவி கருணாநாயக்க தெரிவிப்பு. தேசிய மின் கட்டமைப்பு ஐநூறு மெகாவாட் மின்னலகை இணைக்க அரசு எதிர்பார்ப்பு.
பேருந்துகளை சோதனையிட சிவில் உடையில் போலீசார் என்கிறதான ஒரு செய்தி. வழங்கப்பட்டுள்ள சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தி சூழ்ச்சி, சுமணரத்ன தேரர் குற்றச்சாட்டு. மட்டு கல்லடி பால சந்தை சந்தை மர்ம நபர்களால் தீக்கிரை. மட்டக்களப்பு கல்லடி பழைய பாலத்தில் பெண் தலைமை தாங்கும் குடும்ப பெண்களினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் சந்தை இனம் தெரியாத நபர்களால் தீக்கிரையாக்கப்பட்டு சேதப்படுத்தப்பட்டுள்ளது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஐநூறு ஆசிரியர்களுக்கு நற்சான்று பத்திரம் என்கிறதான ஒரு செய்தி. ஐஸ் போதையுடன் கைதான இளைஞனிடம் விசாரணை. பரராயசிங்கம் கொலையை வைத்து சாணக்கியன் அரசியல் பிழைப்பு, பிள்ளையான் கட்சி குற்றச்சாட்டு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. விகாரையில் அன்னதான மண்டபம் திறப்பு. கணக்காய்வு பரீட்சையில் காரைதீவில் இருவர் தெரிவு என்கிறதான ஒரு செய்தி. உலக செய்திகள் பக்கத்தில் பார்க்கின்ற போது திடீரென வெடித்து சிதறியது விமானம், தென்கொரியாவில் நூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் உயிரிழப்பு. தென்கொரியாவில் தரையிறங்கும் போது விமானம் ஒன்று திடீரென விபத்தில் சிக்கி வெடித்து சிதறியதில் நூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் அங்கு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. ரஷ்யா மீது உக்ரைன் சரமாரி தாக்குதல், ரயில் சேவைகள் துண்டிப்பு. மன்னிப்பு கேட்டார் புடின் என்கிறதான ஒரு செய்தி. நானூற்றி ஐம்பது படையினர் ஒரே நாளில் பலி. சீன ஆய்வகத்திலிருந்து கொரோனா பரவியது, ஆதாரத்தை மறைத்த பைடன் என்கிறதான செய்திகள் உலக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக விளையாட்டு செய்திகளை பார்க்கின்ற போது எட்டு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் நியூசிலாந்து அணி வெற்றி, தொடர்ந்தும் சொதப்பி வரும் இலங்கை அணி என்கிறதான ஒரு செய்தி. ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் இந்தியா அசத்தல் வெற்றி என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கின்ற போது சாரதிக்காக அபராத தொகை செலுத்தினார் பிரதி அமைச்சர். இறுதி பக்க செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தமிழர்களுக்கு புதிய பாதை திறக்கப்பட வேண்டும், ஸ்ரீதரன் எம்பி தெரிவிப்பு. மீனவர் பிரச்சினைக்கு பேச்சு மூலமே தீர்வு, தமிழகம் சென்ற ரகு தெரிவிப்பு என்கிறதானது செய்தி. ரயில் இயந்திரங்களின் பற்றாக்குறையே சேவைகள் தாமதம் ரத்துக்கு காரணம். சிவனொளி பாதமலை சென்ற இருபத்தைந்து பேர் கைது என்கிறதான ஒரு செய்தி. தெரிவு செய்த பிள்ளைகளுக்கு மாத்திரம் கொடுப்பனவு வழங்குவது நியாயமற்றது, பெற்றோர்கள் விசனம். புதிய கல்வியாண்டு எதிர்வரும் ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி ஆரம்பமாக உள்ள நிலையில் தங்கள் பிள்ளைகளுக்காக பாடசாலை பொருட்களின் விலை அதிகமாக உள்ளதாக பெற்றோர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர் என்கிறதானது செய்தி தொடர்கின்றது. இலங்கை பிரஜைகளுக்கு இலவச விசா வழங்குங்கள், வெளிவிவகார அமைச்சு இந்தியாவிடம் கோரிக்கை. தென்கொரிய விமான விபத்து, இலங்கை அரசாங்கம் இரங்கல். முன்னாள் வங்கி முகாமையாளர் ஒருவர் யாழ்ப்பாணத்தில் கைது என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் இன்று ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரி நாளிதழின் இன்றைய பிரதான செய்தியாக, கடந்த கால அரசுகள் அல்ல நாங்கள், சட்டவிரோத மத தலங்களை அமைக்க நாம் விடமாட்டோம் அடித்து கூறுகிறார் புத்த சாசன அமைச்சர் என்றவாறு இன்றைய வலம்புரி பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. ஏனைய கட்டமிடப்பட்ட செய்திகளாக, அனுரவின் வழி தனி வழியல்ல, நான் பயணித்த அதே வழி, முன்னாள் ஜனாதிபதி ரணில் என்ற செய்தியோடு, மீசாலையில் நகை திருட்டு, இருவருக்கு மறியல், போக்குவரத்து வீதி மீறல், எண்ணாயிரம் பேர் மீது சட்ட நடவடிக்கை என்ற செய்திகளும் காணப்படுகிறது.
கட்டமிடப்பட்ட செய்திகளாக தென்கொரிய விமான விபத்து நூற்றி எண்பத்தி ஒரு பேர் பலி. மியன்மார் அகதிகளை மனித உரிமை ஆணைக்குழு சந்திப்பதற்கு முடியவில்லை, ஜனாதிபதிக்கு ஆணைக்குழு கடிதம். போதைப் பொருட்களுடன் யாழில் பெண்ணொருவர் கைது, எழுநூறு பயண வழித்தடத்தில் அசகாய சாரத்தியம் உரிமையாளர்களின் அனுமதி பத்திரம் ரத்து என்ற செய்தியோடு யாழ் கொழும்பு துறையில் தேர்தல் வன்முறையில் ஈடுபட்ட நபர் கைது என்றவாறு வலம்புரி நாளிதழின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். மக்கள் எம்மீது வைத்த நம்பிக்கையை காப்போம், பிரதி அமைச்சர் சுனில் தெரிவிப்பு என்ற செய்தியின் தொடர்ச்சி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் இரத்த ஆறு ஓட இடமளிக்க மாட்டோம், அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி. நாட்டில் மீண்டும் இரத்த ஆறு ஓட இடமளிக்க மாட்டோம் என்று கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சிகள் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார் என்ற செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இந்தோனேசிய கப்பல் இலங்கை விஜயம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு அரிசி மாஃபியாக்களை முறியடிக்க நடவடிக்கை விவசாய அமைச்சர் லால் ஹாந்த என்ற செய்தியும், உப்பிற்கு தட்டுப்பாடு ஏற்படாது லங்கா உப்பு நிறுவன தலைவர் உப்பினை பதுக்கி வை பதுக்கி வைப்பதை தவிர்க்குமாறு அம்பாந்தோட்டை லங்கா உப்பு நிறுவனத்தின் புதிய தலைவர் நந்தன திலக மக்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. முட்டை விலை மீண்டும் உயரலாம் எச்சரிக்கும் உற்பத்தியாளர்கள். தேங்காய் தட்டுப்பாடு மார்ச் வரை தொடரும், தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை தெரிவிப்பு என்றவாறு செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. சாம்பியன் கிண்ணத்தை சுவீகரித்தது கோப்பாய் பிரதேச செயலக அணி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு நாலாவது டெஸ்ட் ஆஸ்திரேலியா முன்னிலையில் என்ற செய்திகளும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. சிவாலயங்களில் வழித்தடம் சிறப்பு நூல் வெளியீடு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு தொலைபேசியை திருடிய நபர் விளக்கமறியலில். துன்னாலை தெற்கு பகுதியில் வீடொன்றில் தொலைபேசியை திருடிய நபர் ஒருவர் காங்கேசன்துறை குற்றத்தடுப்பு பிரிவினால் கைது செய்யப்பட்டுள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. யாழ் இணுவில் மருதனாமடம் ஸ்ரீ சுந்தர ஆஞ்சநேயர் ஆலய தேர் திருவிழா நேற்றைய தினம் பக்தி பூர்வமாக இடம்பெற்றது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. விஸ்தரிக்கப்படவுள்ள பலாலி கட்டுநாயக்க விமான நிலையங்கள். இலங்கையின் யாழ்ப்பாணம் மற்றும் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையங்கள் விஸ்தரிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. இதற்கான முன்மொழிவுகளை அரசாங்கம் சர்வதேச நிறுவனங்களிடமிருந்து கோரியுள்ளது. இலங்கையின் அரசால் நடாத்தப்படும் விமான நிலைய முகாமைத்துவ நிறுவனம் யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையத்தை விரிவுபடுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்வதற்காக புகழ்பெற்ற நிறுவனங்களிடமிருந்து முன்மொழிவுகளை கோரியுள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. கிராம்பு சாதிக்காய் அறுவடையில் வீழ்ச்சி, விவசாயிகள் கவலை. இந்த வருடத்தில் மட்டும் முன்னூற்றி ஐம்பது யானைகள் பலி என்ற செய்தியோடு திருகோணமலையில் பாரிய விபத்து, பத்து பேர் படுகாயம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தேசிய மின் கட்டமைப்பிற்கு ஐநூறு மெகாவாட் மின்சாரம் என்ற செய்திகளும் காணப்படுகிறது.
வலம்புரி நாளிதழின் வெளிநாட்டு செய்திகள் பக்கத்தில் உலகின் மிகப்பெரிய பனிப்பாறை உடையும் அபாயம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு நூற்றி எண்பத்தி ஒரு பயணிகளுடன் சென்ற விமானம் தீப்பற்றி எரிந்தது. அனைத்து பயணிகளுக்கும் உயிரிழப்பு, மீட்பு பணிகள் தீவிரம், தென்கொரியாவில் சோகம். தாய்லாந்து தலைநகர் பாங்காங்கில் இருந்து நூற்றி எழுபத்தி ஐந்து பயணிகள், ஆறு விமான ஊழியர்கள் என மொத்தம் நூற்றி எண்பத்தி ஒரு பேருடன் நேற்று முன்தினம் தென்கொரியாவின் முவான் நகருக்கு சென்ற விமானம் முவான் விமான நிலையத்தில் தரையிறங்க முயற்சித்த போது விபத்துக்குள்ளானது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. காலநிலை மாற்றத்தால் நடப்பாண்டில் மூவாயிரத்தி எழுநூறு பேர் பலி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. ஒவ்வொரு ஆண்டும் காலநிலை மாற்றத்தால் உலக நாடுகள் கடும் பாதிப்புக்குள்ளாகி வருகின்றது. அந்த நிலையில் காலநிலை மாற்றம் காரணமாக இந்த ஆண்டு மட்டும் உலகம் முழுவதும் மூவாயிரத்தி எழுநூறு பேர் இறந்துள்ளதாக லண்டனைச் சேர்ந்த உலக வானிலை கண்காணிப்பகம் தகவல் தெரிவித்துள்ளது. மேலும் காலநிலை மாற்றத்தால் ஆண்டின் சராசரி வெப்ப நாட்களில் நாற்பத்தொரு நாட்கள் கூடுதலாகியுள்ளது. மேலும் கடும் வெயில், வறட்சி, காட்டுத்தீ, வெள்ளம் மற்றும் புயல் காரணமாக உலக நாட்டு மக்கள் கடும் அவதி அடைந்துள்ளனர். சூடான், நைஜீரியா, ஹேமரூன் ஆகிய நாடுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இரண்டாயிரம் பேர் உயிரிழந்துள்ளதாகவும் இந்த செய்தி காணப்படுகிறது. ஹாசா மருத்துவமனையை எரித்தது இஸ்ரேல், வெளியேறிய நோயாளிகள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு ஹாசாவில் கடும் குளிர் ஆரம்பம், இதுவரை மூன்று குழந்தைகள் உயிரிழப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் வலம்புரி நாளிதழின் வெளிநாட்டு செய்திகள் பக்கத்தில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இந்தியா செல்லும் இலங்கையர்களுக்கு இலவச விசா வழங்குமாறு இந்தியாவிடம் கோரிக்கை. இந்தியா செல்லும் இலங்கை பிரஜைகளுக்கு இலவச விசாவை வழங்குமாறு இந்திய அரசாங்கத்திடம் வெளிவிவகார அமைச்சு கோரிக்கை விடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது என்ற செய்திகளோடு வடக்கில் பயிரிடப்படும் நெல்லை வடக்கிற்கே பயன்படுத்தப்பட வேண்டும், இயற்கையின் நண்பர்கள் இயக்கம் கோரிக்கை என்ற செய்தியோடு கட்டமிடப்பட்ட செய்தியாக அச்சுறுத்திய சாரத்தியம் கடும் நடவடிக்கை பணிப்பு. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வழித்தடத்தில் நேற்று முன்தினம் தனியார் பேருந்து ஒன்று சாரத்திய நடைமுறைகளை மீறி பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் பயணித்தமை தொடர்பில் சமூக ஊடகங்களில் பரவலாக காணொலிகள் பகிரப்பட்டுள்ளதுடன் அது தொடர்பில் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகனின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இவ்வாறான சாரத்தியத்திற்கு கடுமையான நடவடிக்கை எடுக்குமாறு வடக்கு மாகாண தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தவிசாளர் மகேஸ்வரனை வடக்கு மாகாண ஆளுநர் அறிவுறுத்தியுள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. புலிகள் காடுகள் மாறினாலும் அதன் புள்ளிகள் மாறாது, அரசை எச்சரிக்கிறார் சுமணதேரர் என்ற செய்தியோடு அரசு வங்கியில் வேலை ஆசை காட்டி ரூபாய் பதினைந்து லட்சம் மோசடி, ஒருவர் கைது. அரசு நிறுவனங்கள் மீதான இணையவழி தாக்குதலை தடுக்க விசேட திட்டம் என்றவாறு இன்றைய வலம்புரி நாளிதழின் செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். கிளிநொச்சி நீர் வழங்கல் முறையற்ற திட்டமிடல்களால் அரசுக்கு ரூபாய் ஐநூற்றி தொன்னூற்றி ஒன்பது மில்லியன் இழப்பு.
கிளிநொச்சி நீர்வளங்கள் திட்டத்தில் உள்ள தவறான திட்டமிடல்கள் மற்றும் தாமதங்கள் காரணமாக அரசுக்கு ஐநூற்றி தொன்னூற்றி ஒன்பது மில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் முழங்காவில் நீர்வளங்கள் திட்டத்திலும் அரசுக்கு இருநூற்றி அறுபத்தி ஏழு மில்லியன் ரூபாய் மேலதிக செலவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். அரசு அதிகாரிகளில் சிலர் மாற்றத்தை விரும்பவில்லை, அமைச்சர் ஹந்துன்னெத்தி காட்டம். கடந்த அரசாங்கத்தால் எடுக்கப்பட்ட பல தீர்மானங்களை மாற்றியமைக்க வேண்டியுள்ளது. அவ்வாறான மாற்றங்களை நாம் செய்கின்ற போது அரசு அதிகாரிகள் சிலர் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர் என்கிறதானது செய்தி தொடர்கின்றது. முப்படைகளையும் சீரமைக்க திட்டம். ஈழத்தின் மூத்த எழுத்தாளர் யோகேந்திரநாதன் மறைவு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. ஆபத்தான முறையில் வாகனத்தை செலுத்தியதால் மினி பஸ் உரிமையாளரின் அனுமதி பத்திரம் ரத்து. அறுபது மருந்தகங்களின் அனுமதி பத்திரம் ரத்து என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தமிழர்களின் உரிமைகளை அரசு பாதுகாக்க வேண்டும், அரசியலமைப்பு தொடர்பில் திஸ்ஸ விதாரண தெரிவிப்பு. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால் உருவாக்கப்பட உள்ள புதிய அரசமைப்பு தமிழ் மக்களின் உரிமைகளை பாதுகாப்பதாக அமைய வேண்டும் என லங்கா சமசமாஜ கட்சியின் தலைவர் திஸ்ஸ விதாரண விதாரண வலியுறுத்தியுள்ளார் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையினுடைய உட்பக்க செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். கடந்த அரசாங்கத்தில் மனித கடத்தல் சிங்கள ஊடகம் செய்தி. முன்னைய அரசாங்கத்தின் காலத்தில் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் வளாகம் மற்றும் நாரஹேன்பிட்டியில் உள்ள தொழிலாளர் அமைச்சுக்கு சொந்தமான கட்டடம் ஆகியவற்றை பயன்படுத்தி மனித கடத்தல் சம்பவங்கள் நட இடம்பெற்றுள்ளதாக சிங்கள ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது என்கிறதானது செய்தி தொடர்கிறது. விடுதலை புலிகளால் பொருளாதார வீழ்ச்சி, அதனாலேயே போர் நிறுத்த ஒப்பந்தம், ரணில் விளக்கம். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஏற்பட்டுள்ள பொருளாதார வீழ்ச்சியின் காரணமாகவே விடுதலை புலிகள் அமைப்புடன் போர் நிறுத்த உடன்படிக்கையை மேற்கொள்ள நேர்ந்ததாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் விசேட கூட்டம் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தூதுவர்கள் நியமனம் தாமதத்தால் நெருக்கடி. பிரித்தானியா உள்ளிட்ட பல நாடுகளின் தூதரகங்களில் தூதுவர்கள் நியமிக்கப்படாமல் வெற்றிடமாக உள்ளதால் தூதரக நடவடிக்கைகளில் தடங்கள் தடங்கல்கள் ஏற்படப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது என்கிறதானது செய்தி தொடர்கிறது. அரசு நிறுவனங்களிடையே டிஜிட்டல் பணப்பரிமாற்றம். எம்பிக்கள் சொத்து விவரம் பிப்ரவரி பதினைந்து வரை காலக்கெடு. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது சொத்து மற்றும் பொறுப்புகள் தொடர்பான விவரங்களை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் சமர்ப்பிக்குமாறு நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் அலுவலகம் எழுத்து மூலமாக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. அரியணை திருடம் விசாரணைகள் என்கிறதான ஒரு செய்தி. நூற்றி நாற்பத்தி ரெண்டு மில்லியன் பெறுமதியான கொகைனுடன் பெண் கைது. மாட்டை கொன்ற மின்சார தூண் மாநகர சபைக்கு சொந்தமானதல்ல. எமது வட்டாரத்தில் கடந்த பதினேழு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவன்று பசு ஒன்று மின்தாக்கி இறந்தமை பற்றி செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. அந்த மீன் அதாவது அந்த மின் தூண் மற்றும் மின் இணைப்பானது எவ்வேளையிலும் யாழ் மாநகர சபைக்கு சொந்தமானது அல்ல என்கிறதானது செய்தி தொடர்கின்றது. இவைதான் இன்றைய உதயன் பத்திரிகையில் பிரசுரமாக இருக்கின்ற முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலுமே சிறியதொரு விளம்பர இடைவெளியை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்திருக்கலாம்.